எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு லைவ் அப்டேட்ல நடந்த விஷயங்கள் பற்றி தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாரும் உள்ளே வந்து ஜாலியாக இருக்காங்க. ஒரு சில பேர் வந்து தூங்குறாங்க, ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா காப்பி போட்டு குடிக்கிறாங்க, ஒரு சில பேர் வந்து பிரெட் சாப்பிட்றாங்க. இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. பட் ஒரு டிக்கெட் ஃபினாலே டாஸ்க் வந்து முன்னாடி வச்சாங்கல்ல, அது இருக்குமா இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஒரு டவுட்டில் வந்து இருந்தீங்க. ஸோ கண்டிப்பாக அது கேன்சல் ஆகிறதுக்கு தான் நிறைய பாயிண்ட்ஸ் வந்து பாசிபிள் இருக்குது. ஏன்னா அந்த டாஸ்க் உள்ளே போகும் பொழுது பாயிண்ட்ஸ் டேபிளில் அவங்களுக்கு யாருக்குமே வந்து ஏறலை, ஓகேங்களா? விஷ்ணு வந்து அதே பாயிண்ட்ஸ்லாம் இருந்தார். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இந்த டாஸ்க் வந்து தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் சொல்லிட்டார்ல. அதுக்கடுத்து ஏற்கனவே ஒரு தடவை போய் விளையாண்டாங்க, அப்பயும் ஒர்க் ஆகல. திருப்பி இன்னொரு தடவை போய் விளையாண்டாங்க, அப்பயும் ஒர்க் ஆகல. ஸோ ரெண்டு டைம் விளையாண்டாங்க அப்படின்றதுனால மிஷின் அப்படிங்கிறதுனால உடனே சரி பண்ண முடியாது, அதுக்கு டைம் எடுக்கும் அப்படின்றதுனால இந்த டாஸ்க்கை வந்து விட்டுருவாங்க. ஸோ எல்லாத்துக்கும் பாயிண்ட்ஸ் கிடையாது, எல்லாத்துக்கும் ஒரு ஒரு பாயிண்ட் கொடுக்கப்படலாம் அப்படின்ற மாதிரி நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. ஸோ பிளேனாக தான் இருக்கும். இப்போ இருக்கிற பாயிண்ட்ஸ் வந்து அப்படியே அடுத்த செட் ஆஃப் இதுக்கும் வந்து போகும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட், ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கும் பொழுது விஷ்ணு தான் வந்து டிக்கெட் டு ஃபினாலே வின்னர் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. So he's in the top five. அடுத்த டாப் ஃபைவ் யார் அப்படிங்கிறதை பார்ப்போம். அதுக்கு நடுவில் பிக் பாஸ் இந்த மாதிரி ஒரு இறுதி முடிவு எடுத்தது அப்படிங்கிறது வந்து என்னடா அது டிக்கெட் டு ஃபினாலே இந்த வாரம் ஃபுல்லாகவே கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. ரெண்டே ரெண்டு இண்டிவிஜுவல் டாஸ்க் தான் வந்து வச்சாங்க. அதுலேயும் ஒன்று நேற்று நடந்தது அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. அப்புறம் இப்போ வைக்க போகிற டெக்லாத்தானா ஹோல்டத்தான், டெக்லாத்தான் வருது, ஹோல்டத்தான், இந்த ரெண்டு ப்ராசஸ் மட்டும்தான். மிச்சம் எல்லாமே வந்து குரூப்பிசம், ஃபேவரிசம், மிளகு ரசம் அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த கேம் வந்து ஒரு மாதிரி வந்து சதைச்சு விட்டானுங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். சரியா? மொதல் அந்த முயல், முயல் ப்ரோ மேக்ஸு அப்படின்ற மாதிரி, அப்புறம் எல்லாம் சேர்ந்து கலாய்ச்சாங்க, பால் கேட்ச் பால் கேட்ச் அப்படின்ற மாதிரி. ம் அடுத்து வந்து விஷ்ணு ஒரு இதில் வந்து அடித்தார். ஸோ மூணு பாயிண்ட் எடுத்து வேறு லெவல் பண்ணிட்டார் அப்படிங்கிறது தான். அடுத்து இன்னொன்று வச்சாங்களே லெமன் இந்த ஸ்பூன் மாதிரி, அது ஒரு டாஸ்க்கு. ஸோ அதுவும் வந்து அந்தளவுக்கு ஒரு எடுபடலை. ஸோ ஆக மொத்தம் நம்ம இந்த டெக்லாத்தானா ஹோல்டத்தான் அந்த டாஸ்கில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறதுக்கு நைட் ஆறு ஆறரைக்கு தான் வந்து ஆகும் அப்படிங்கிறது எனக்கு வந்து தோணுது. சரியா? இது ஒரு பக்கம் வந்து போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே இருக்கிற ஹவுஸ்மேட்ஸ் வந்து நல்ல ஜாலியாக ஃபன்னான ஒரு மூடில் இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து அர்ச்சனா, பூர்ணிமா இவங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி உருண்டு பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா எச்சரிச்சிட்டாரு. ஏய் என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க, மைக் கேப்சூலில் படாமல் பார்த்துக்கோங்கம்மா, என்னம்மா நீங்கள் அப்படின்ற மாதிரி கடுப்பாயிட்டார் பிக் பாஸ். அர்ச்சனா வந்து ஒரு வார்ன் பண்ணிட்டார். ஏன்னா அவங்க வந்து ஆடுறது மூர்க்கத்தனமாக இருந்தது. லைக் பிலோ ஃபைட் வேற, பிலோவில் வச்சு அமுக்கி பூர்ணிமா கொன்றுவாங்க போல, ஏம்மா எனக்கு கொண்டு இன்னும் கொன்றாதம்மா அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஃபீல் பண்ணிப்பாங்க போல, அந்த மாதிரி வந்து பண்ணுறாங்க.
இன்னொரு பக்கம் மாயா பூர்ணிமா ரெண்டு பேரும் சேர்ந்து கண்களில் படம் வரைகிறாங்க. இந்த கண்ணு இருக்குது பார்த்தீங்களா, இந்த கண்ணு சொல்லுது என்கிட்ட மாயா தான் டைட்டில் வின்னர்ன்ட்டு. இல்லைன்றியா? அப்போ இந்த கண்ணு பூர்ணிமாங்கிற கண்ணை பார்க்காத வரைக்கும் மாயா தான் டைட்டில் வின்னர். பூர்ணிமாங்கிற கண்ணை பார்த்துருச்சு, அதனால் மாயா வந்து டைட்டில் வின்னர் கிடையாது. மாயா பூர்ணிமாவும் சேர்ந்து உருப்படாமல் போக போகிறாங்க, இந்த கண்ணு சொல்லுது எனக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது என்னமோ உண்மைதான். நீங்கள் பூர்ணிமாட்ட சேர்ந்தது, பூர்ணிமா மாயாட்ட சேர்ந்தது, இது எதனாலையும் வந்து பிரயோஜனம் இல்லை, எதுக்கும் பிரயோஜனம் இல்லை. ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா திண்டகரமாத்துக்கு தான் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதை ரெண்டு பேரும் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா விஷுவலைஸ் பண்ணது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. அதுதான் அன்சீன் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து விசித்ராவை காலிலேருந்து அட்டாக் பண்ணிகிட்டே இருக்காங்கல்ல, பர்சனல் அட்டாக். இந்த வட்டம் பயங்கர ட்வீட்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. அதனால தினேஷ் என்ன சொன்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறா கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு தினேஷா பார்த்து ஒரு கண்டென்ட் கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா, நான் இங்கே பஸ்ஸில் வாங்கும் போது திரும்பினா அவங்க மொத்தமாக மறைச்சிக்கிறாங்க, ஸோ எனக்கு மொத்தமாக தெரியவே இல்லை அவங்கள தாண்டி அப்படின்ற மாதிரி சொன்ன ஒரு விஷயத்த பாடி ஷேமிங் பண்ணிட்டாருன்றாங்க. டேய், நான் பஸ்ஸில் பார்க்கும்போது இப்படி திரும்புகிறேன், திரும்பினாலே விசித்ரா அவங்க இருக்காங்க, ஸோ எனக்கு வந்து பார்க்க முடியல, எட்டி எட்டி பார்க்கவும் கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இதில் என்னடா பாடி ஷேமிங் இருக்குது, எனக்கு தெரியலடா, உண்மையாக தானே சொன்னார் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. அவங்க வந்து பன்னி மாதிரி இருக்காங்க, இல்லை வந்து அவங்க சென பண்ணி மாதிரி குண்டாக இருக்காங்க, இல்லை கேமராவுக்கு வந்து இவ்வளோ பெருசாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னாரா? எதுவும் சொல்லலை. திரும்பி இருக்கிறப்ப அவங்க என்னை மறைச்சிட்டே இருக்காங்க, ஸோ என்னால் பார்க்க கூட முடியல திரும்பி அப்படின்ற மாதிரி வந்து கலாய்ச்சார். அவ்வளோதானே. இது போய் உடனே பாடி ஷேமிங் பண்ணுறாரு, அவரை வந்து நீரியான கூப்பிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் போஸ்ட் போட்டிருக்காங்க. நான் ஒன்று சொல்கிறேன், இந்த கேமுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், பாடி ஷேமிங் அப்படிங்கிறது ஒரு காமெடி தான் எப்பயுமே நான் சொல்லுவேன். ஏன்ட்ட வந்து இது தப்பு அப்படின்ற மாதிரிலாம் பேச முடியாது. நான் ஏற்கனவே நான் என் ரிவ்யூஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு காமெடி என் அப்படின்னாலே ஒரு பாடி ஷேமிங் பண்ணி தான் ஒரு கண்டென்ட்டை க்ரியேட் பண்ண முடியுங்கிறது என்னுடைய பாயிண்ட். உங்களுடைய கருத்து சொல்ல மீண்டும் சந்திக்கிறேன்.